சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர போறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்காரு. ஸோ 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கடன் சுமையிலிருந்து வெளியே வந்துட்டேனப்பா, ஏகப்பட்ட பிரச்சனை, கடன்காரன் தொல்லை தாங்க முடியல அப்படிங்கிற நிலையிலிருந்து வெளியே வருவீங்க. குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். இவ்வளவு நாட்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கல கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு வந்த, ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது அமர்ந்தனால சில நேரங்களில் குழந்தை பாக்கியத்துக்கு தடை ஏற்பட்டிருக்கலாம், புத்திர தோஷம் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை மட்டுமே பிறந்திருக்கலாம் மேக்சிமம். ஸோ இப்போ ஆண் குழந்தைக்காக காத்திருப்பவங்க கூட உறுதியாக குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கான பாக்கியம் உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ தொழிலில் நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன், தொழிலை வச்சு நான் நொந்து நூலாயிட்டேன், இவ தொழிலை விட்டுட்டு போயிடலாமாங்கிற நிலைமை கூட என் மனசு வந்துருச்சு, இதை சமாளிக்கணும் என்ன பண்ண அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா உறுதியாக உங்களுக்கு கோச்சார கிரகங்களாகிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறனால அவர் உறுதியாக உங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார்.